அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதனுடைய வாழ்நாட்கள் எத்தனை? நம்முடைய ஜாதக ரீதியாக பார்க்கின்ற பொழுது சூரிய திசை, சந்திர திசை என்று அவர்கள் கணக்கீடு பண்ணி நூத்தி இருபது ஆண்டுகள் என்று சொல்லுவார்கள். இருந்தாலும் பிறப்பின் ரகசியமும் இறப்பின் ரகசியமும் இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். நாம் மற்றவர்களுக்கு அது தெரிய வாய்ப்பில்லை. இருப்பினும் அவர்களுடைய சூழல்களும் அவர்களுடைய பிறவி பயன்களும் பந்தங்களின் அடிப்படையிலே அந்த வாழ்நாட்கள் நிர்ணயிக்கப்படுகின்றது. இருந்தாலும் மனிதனுடைய வாழ்நாட்கள் நூறு ஆண்டுகள் என்பது ஒரு சராசரியான ஒரு பழக்கமாக இருக்கின்றது. இன்றைக்கு நூறு ஆண்டுகள் வாழ்வது என்பது மிகவும் அபூர்வமாக மாறிவிட்டது. காரணம், இன்றைய வாழ்க்கை நடைமுறைகளையும் உணவு முறைகளும் மனிதனுடைய பழக்க வழக்கங்களும் நாம் நூறு ஆண்டுகளை தொடுவது என்பது கூட மிகப்பெரிய சாதனையாக இருக்கின்றது. ஆனால் மனிதனுடைய வாழ்நாட்கள் நூறு என்று வைத்துக் கொள்வோம். இந்த நூறு வா நூறு ஆண்டுகள் வாழக்கூடிய இந்த வாழ்நாளை எப்படி மனிதன் பெற்றான்? இதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. அன்பர்களே, ஒரு முறை கைலாயத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய மானசவர் ஏரியிலே ஒரு அன்னப்பறவை நீராடி கொண்டிருந்தது. அன்னப்பறவை என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், பாலையும் தண்ணீரையும் ஒன்றாக கலந்து வைத்தால் பாலை மட்டும் உட்கொள்ளக்கூடிய அந்த பறவைதான் அன்னப்பறவை. பிரம்மாவுடைய வாகனமாகவும் அந்த அன்னப்பறவை இருக்கின்றது. ஒரு நாள் பிரமலோகத்திலே இருந்து இந்த அதாவது பிரமலோகத்திலே இருந்து எது எல்லாம் வருகின்றது என்று சொன்னால், கழுதை ஒன்று வருகின்றது, அதேபோல நாய் வருகின்றது, ஆந்தை வருகின்றது. இந்த வரக்கூடிய இந்த மிருகங்கள் எல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியான முகத்தோடு வருகிறார்கள். அப்போ இதற்கு என்ன காரணம் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று அன்னப்பறவை நினைக்கின்றது. நினைத்து பிரமலோகத்திலே சென்று பிரம்மாவிடம் கேட்டது, இந்த மூன்று மிருகங்களும் இந்த மூன்று விலங்குகளும் கழுதையும் நாயும் ஆந்தையும் சந்தோஷமாக வந்து கொண்டிருக்கின்றான். ஆனால் அதற்கு பின்னால் வந்த மனிதன் மட்டும் வாடிய முகத்தோடு வந்து கொண்டிருக்கின்றானே, இதற்கு என்ன காரணம் என்று இந்த அன்னப்பறவை பிரம்மாவிடம் கேட்டதாம். அதற்கு பிரம்மா சொன்னாராம், இந்த மிருகங்களையெல்லாம் அழைத்து வைத்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் நாற்பது ஆண்டுகள் சராசரி வாழ்நாளை தருகின்றேன் என்று சொன்னேன். அப்படி சொன்ன உடனே இந்த கழுதையும் நாயும் ஆந்தையும் தங்களுக்கு நாற்பது ஆண்டுகள் வேண்டாம், எங்களுக்கு நாங்கள் நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்து இந்த உலகத்திலே என்ன சாதிக்கப் போகின்றோம், எனவே எங்களுக்கு இருபது ஆண்டுகள் மட்டும் போதும் என்று கேட்டன. அதற்கு பிரம்மா சொன்னாரா, உனக்கு இருபது ஆண்டு கொடுக்கேன், ஆனா உன்னுடைய இருபது ஆண்டை யாராவது மீதி உள்ள இருபது ஆண்டை யாராவது இந்த மிருகங்கள்ல ஏதேனும் ஒன்று ஏற்றுக்கொள்ள முன்வந்தால் நான் உன்னுடைய ஆயுளை இருபது ஆண்டுகளாக ஆக்குகின்றேன் என்று சொன்னாராம். சொன்ன உடனே பக்கத்திலே கேட்டுக்கொண்டிருந்த மனிதன் சொன்னானா, அந்த கழுதைக்குரிய இருபது ஆண்டையும் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டானா. சரி, அதன்படியே பிரம்மா அந்த கழுதையினுடைய ஆயுளை இருபது ஆண்டுகளாக ஆக்கிவிட்டு இந்த மனிதனுக்குரிய வாழ்நாளை இருபதை கூட்டி அறுபதாக்கினார். இந்த நாயும் சொன்னது, என்னுடைய வாழ்நாளிலே இருபது ஆண்டுகள் கழித்து எனக்கு இருபது ஆண்டு மட்டும் போதும், இந்த இருபது ஆண்டிலே நான் நாய்படாத பாடுபாடுதேன் அப்படின்னு சொல்லி நாய் கேட்டதாம். கேட்ட உடனே அந்த இருபது ஆண்டையும் மனிதன் தனக்கு வேண்டும் என்று வாங்கி கொண்டான். அதே போல ஆந்தையும் எனக்கு இருபது ஆண்டுகள் போதும் என்று சொன்னதாம். அந்த ஆந்தையுடைய அந்த இருபது ஆண்டுகளையும் மனிதன் சேர்த்து வாங்கி கொண்டானாம். ஆக மொத்தம் இவனுக்கு ஒதுக்கப்பட்ட நாற்பது ஆண்டுகள் இந்த மிருகங்களிலிருந்து பெற்ற இருபது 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 ஆண்டுகள் அறுபது ஆகியன சேர்ந்து மொத்தம் நூறாண்டுகளாக மாறிவிட்டதா. இந்த இருபது ஆண்டுகளை கொடுத்த சந்தோஷத்திலே இந்த உலகத்திலே நாம் இருபது ஆண்டுகள் இருந்தால் போதும் என்கிற எண்ணத்திலே இந்த மிருகங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக வருகின்றது. ஆனால் மனிதன் மட்டும் எனக்கு இந்த நூறாண்டுகள் போதாது, இந்த நூறாண்டுகளிலே நான் என்ன செய்ய முடியும், ஒன்றுமே செய்ய முடியாது, இன்னும் என்னுடைய ஆயுளை கூட்டி கொடுக்க கூடாதா என்று பிரமண்டம் வாடிய முகத்தோடு நின்றானா. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பதை மறந்துவிட்டு இந்த மனிதன் மட்டும் இப்படி நின்றானாம். எனவேதான் மனிதனுடைய வாழ்நாள் மனிதனாக நாற்பது ஆண்டுகள் மகிழ்ச்சியாக வாழ்கின்றான். அந்த நாற்பதற்கு பிறகு இருபது ஆண்டுகள் சேர்த்த அந்த அறுபது ஆண்டுகளிலே குடும்பம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சுமையினை சுமந்து சுமந்து ஒரு பொதி சுமக்கும் கழுதையைப் போலாகின்றான். அடுத்து வரக்கூடிய இருபது ஆண்டுகள் நாய் அலைந்தது போல அந்த அறுபதிலே இருந்து எண்பது வயது வரை தன்னுடைய மூத்த மகன் வீட்டுக்கும் இளைய மகன் வீட்டுக்கும் மகள் வீட்டுக்கும் உணவுக்காக நாயாக அலைகின்றான். எனவே அது நாயிடமிருந்து பெற்ற அந்த இருபது ஆண்டு. அதே போல அந்த எண்பது ஆண்டிலிருந்து நூறு ஆண்டு வரைக்கு அவன் கண் பார்வையெல்லாம் இழந்து அவன் ஆந்தையைப் போல திருதிருன்னு முழித்து கொண்டு கண்கூட தெரியாமல் அப்படியே ஆந்தையைப் போல இருக்கின்றான். எனவே மனிதனுடைய வாழ்நாட்கள் நூறு என்று சொன்னாலும் அந்த நாற்பது ஆண்டுகள் தான் மனிதனுக்குரிய வாழ்நாளாக இருக்கின்றது. மித்த மிருகங்களிடம் பெற்றதனால அதற்குரிய குணநலங்களிலே இந்த மனிதன் தன்னுடைய வாழ்நாளை கழித்து கொண்டிருக்கின்றான். எனவே நாம் வாழக்கூடிய நாட்கள் எத்தனை நாளாக இருந்தாலும் அது ஆண்டவனுக்கு செய்யக்கூடிய தொண்டுக்காக அந்த இறைவன் நமக்கு கொடுத்த வாழ்நாட்கள் என்று எண்ணி ஆண்டவன் பணியையும் அன்பர்கள் பணியையும் அன்பர் பணி செய்ய ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்த இதும் பராபரமே என்று தாயுமானவர் சுவாமிகள் சொன்னது போல பிற உயிர்களுக்கும் அன்பர்களுக்கும் தொண்டு செய்து இறைவனுடைய திருவடிகளை வணங்கினோம் என்று சொன்னால் அந்த இறைவன் நம்முடைய வாழ்நாட்களை எல்லாம் மகிழ்ச்சியாகவும் நம்முடைய வாழ்நாட்களெல்லாம் பயனுடையதாகவும் ஆக்கி தருவான். அத்தகைய பயனுடைய வாழ்நாட்களை அன்பர்கள் அனைவருக்கும் இறைவன் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.